மத்திய மாவட்டத்துடைய செயலாளர் ஆற்றல்மிகு செயல் வீரர் அன்பு சகோதரர் முகமது பர்வேஸ் அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவார்கள்.
அறிவிப்பை ஏற்று வந்திருக்கும் அனைத்து சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களுக்கும் நான் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடைசியா நன்றிக்கு வருவோம். முதல்ல தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு முதல் கேள்வி. நீங்க தான் உங்க வெப்சைட்ல எங்களுக்கு வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சின்னு நீங்க உங்க வெப்சைட்லயே போட்டிருக்கீங்க. எதுக்கு எங்களை வந்து கலெக்டர் ஆபீஸ்ல மீட்டிங் வரும்போது எங்களை ஏன் கூப்பிட மாட்டீங்க? சம்பந்தமே இல்லாத கட்சி கூப்பிடுறீங்க. ஒரு ஏரியாக்கு வார்டுக்கு இன்னைக்கு அவ்வளவு உறுப்பினர்கள் அவ்வளவு தொண்டர்கள் இருந்து ஏன் எங்களை நீங்க வந்து புறக்கணிக்கிறீங்க? என்ன காரணம் சொல்லுங்க, என்ன காரணம்? அது ஒண்ணு. 2022ல இதே நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வரும்போது சுயேட்சை சின்னத்துல வைர சின்னத்துல தலைவர் தளபதி அவர்களின் போட்டோவை போட்டு நான் ஜெயிச்சேன்ல, உங்களுடைய சின்னத்தெல்லாம் மீறி தானே எனக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்க. அந்த தலைவனோட மூஞ்சிய பார்த்து ஏன் அப்புறம் என்னோட வார்டு விஸ்வதாஸ் நகர்ல SIR copy கொடுக்கறதுக்கு மறுக்கிறீங்க? என்ன காரணம்? அந்த BLO வந்து ஆளுங்கட்சிக்கு தரப்புல உள்ளவங்களை கூட்டிகிட்டு போய் அவங்க கையில SIR காப்பியை கொடுக்குறீங்க, மத்தவங்க கையில ஏன்? அப்ப எல்லா கட்சியும் கூப்பிட்டு கொடுங்க, எதுக்கு ஆளுங்கட்சியை மட்டும் கூப்பிட்டு கொடுக்குறீங்க? என்ன காரணம்? என்ன பயம்? கள்ள கூட்டணியா? சொல்லுங்க, என்ன பயம்? அப்ப எல்லா கட்சியும் கூப்பிடுங்க, தவெகவை கூப்பிடுங்க, எல்லா கட்சியும் கூப்பிட்டு வாங்க, எல்லாம் ஒன்னா போய் ஓட்டுக்கு SIR fill பண்ணுவோம்னு கூட்டு போங்க. அது ஏன் ஆளும் தரப்ப மட்டும் கூட்டிட்டு போறீங்க? என்ன காரணம்? என்ன பயம்? சொல்லுங்க மக்களே.
எனவே இதெல்லாம் ரொம்ப தவறு. எப்பவுமே நம்ம பவர்ல இருப்போம், அதிகாரத்துல இருப்போம் நினைக்காதீங்க. சக்கரம் திரும்ப சொல்லிட்டேன், கேட்டுக்கங்க, இது தவறு. யாரும் நிரந்தரம் கிடையாதுங்க, எல்லாருக்கும் இந்த நாடு சமம். அதனால இன்னைக்கு பவர்ல இருக்காங்க சொல்றாங்கன்னு கேட்டு பண்ணாதீங்க. பிஎல்ஓ உங்களுக்கு எல்லாம் சொல்றேன், கரெக்டா முறைப்படி பண்ணுங்க. இன்னும் ஒரு சின்ன உதாரணம், காலையில எனக்கு ஒரு தொலைபேசியில ஒரு அழைப்பு வந்துச்சு. ஒரு நிருபர் எனக்கு கூப்பிடுறாரு. நிருபர் ஒரு தொலைக்காட்சி நிருபர், அவர் பேரு வேணாம், அவர் தொலைக்காட்சி வேணாம், சப்ஜெக்ட மட்டும் சொல்றேன். அவர் வீட்டுல 3 ஓட்டு, 2 ஓட்டுக்கு எஸ்ஐஆர் கொடுத்து ஃபில் பண்ணிட்டாங்க. அவர் பையனுக்கு 21 வயசு. அந்த பையனுக்கு கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட 4 நாளா டிசம்பர் மாசம் வரும், இப்ப வரும், அப்ப வரும் அலக்கழிச்சிருக்காங்க. நேத்து நம்ம தலைவர் ஒரு வீடியோ விட்டு அந்த வீடியோ குரூப்ல போட்டோன்னு அடுத்த செகண்டே அந்த பையனுக்கு எஸ்ஐஆர் காப்பி கொடுத்து அடுத்த வேலையை பார்த்திருக்காங்க. அப்ப மட்டும் முடியுமா? தெரிஞ்சிரும் பயமா? இன்னொன்னு சொல்றேன், ஜென்சி கிட்ஸ் இப்போ நமக்கு முதல் வாக்காளர்கள், அவங்களுக்கு ஃபார்ம் 6 இப்ப முதல் வாக்காளர்களை தடுக்கிறதுக்கு தான் ரொம்ப திட்டம் போடுறாங்க. அதை நீங்க வந்து நம்ம கட்சிக்காரங்க ஒன்றியம், நகரம், கிளை, உங்களுக்கு முதல்ல ஓட்டு இருக்கான்னு முதல்ல செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு கிளை, ஒன்றியம், நகரம், வார்டு வார்டா போங்க, வீதி வீதியா போங்க. மக்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். பண்ணுவீங்களா? பண்ணி அவங்க உங்களால அவங்க கையால வாங்க முடியலன்னா ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி கொடுங்க. இதுக்கு நீங்க அங்கங்க உதவி மையம் மாதிரி ஓபன் பண்ணி நம்ம டிவிகே சார்பா செய்யணும். செய்வீங்களா? செய்யுங்க. அதுக்கப்புறம் இது போல அந்த ஃபார்ம் 6ங்கிறத கரெக்டா டவுன்லோட் பண்ணி புது வாக்கு, நமக்கு பெரிய பலமே இந்த புது வாக்காளர் தான். அதெல்லாம் தடை பண்ண வழி பண்றாங்க. அது நீங்க தான் எல்லாம் இருந்து ஒற்றுமையா இருந்து செயல்பட்டு நம்ம ஆளுங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கிளை. சாதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா நிர்வாகிகளே 10,000 பேருக்கு மேல நம்ம இருக்கோம். இருக்கோமா? இப்ப இறங்குனா என்ன ஆகும்? போய் வேலை பாருங்க. வேலை பார்த்து நமக்கு மெயினா அந்த ஓட்டு உரிமை தான், அதுதான் நம்மளோட பலம். உண்மையா இல்லையா? அதுவும் இல்லைன்னா நம்ம இருக்கிறதே வேஸ்ட், நம்மள அவ்வளவுதான் முடிச்சிருவாங்க. சோ அதனால எதுக்கும் அஞ்சாதீங்க. உங்களுக்கு பின்னால தமிழக வெற்றி கழகம் என்ற மாபெரும் கட்சி இருக்கு. தலைவர் தளபதி உங்களுடன் உள்ளார். சட்ட நிபுணர்கள் இருக்கிறாங்க. நம்ம ஊர்ல 50-60 அட்வொகேட்ஸ் ரெடியா இருக்காங்க. நம்ம புதுக்கோட்டை டவுன்ல மட்டும் உங்களுக்காக சட்ட ரீதியா போராடுறதுக்கு எதுக்கும் அஞ்சாதீங்க. உங்களுக்கு பின்னாடி மாபெரும் கட்சி தமிழக வெற்றி கழகம் இருக்குங்கிறது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு, ஒரு சாதாரண விஷயங்க, அன்னைக்கு ஒரு கொடை கொடுக்க போனேன்.
மக்கள் வெயில்ல இருக்காங்க, மக்கள் வெயில்ல இருக்காங்க, மழையில இருக்காங்கன்னு ஒரு கொடை கொடுக்க போனேன். நான் எப்பவுமே சைக்கிள்ல வழக்கமா டெய்லி போற வழக்கம் உண்டு. சரி, காருகள்ல போனா டிராபிக் ஜாம் ஆகணும், சரி நான் சைக்கிள்ல வரப்ப நீங்க டூ வீலர்ல வாங்க, என்னோட அந்த ஜீப்ல மட்டும் கொடையை மட்டும் வச்சுக்கோங்க. இப்ப 20 கொடை பெரிய கொடை ஒவ்வொரு இடத்துல எடுத்து கொடுப்போம். அதுக்கு வந்து எவ்வளவோ நாட்டுல பிரச்சனை நடக்குது, ஆனா நான் கொடை கொடுக்கறது தான் பிரச்சனை. இங்க கொடையை கொடுத்து, ஆனா அதுக்கு எனக்கு தமிழ்நாடு ஃபுல்லா மைலேஜை ஏத்தி விட்டாங்க மீடியா. ரொம்ப நன்றி மீடியாவுக்கு, ரொம்ப நன்றி. புதுக்கோட்டை டவுன்ல மட்டும் தெரிய வேண்டியது தமிழ்நாடு ஃபுல்லா தெரிஞ்சிருச்சு, அது ரொம்ப நன்றி. அதனால பாத்துக்கங்க, எல்லாத்துக்கும் நியாயம் நேர்மைன்னு இருக்கு. ஒரு தரப்பா யாருமே செயல்படாதீங்க. உங்க எல்லாத்துக்கும் நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நாங்க எப்படி மக்களுக்கு இடையூறா போவோம்? நான் ஒரு மக்கள் பிரதிநிதி, சட்டம் படிச்சவன், நான் ஒரு அட்வொகேட், நான் ஒரு மக்கள் பிரதிநிதி. இப்ப ஒரு என் வார்டுல 5000 6000 பேருக்கு நான் இப்பவே பிரதிநிதி. நான் எப்படி மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பேன் சொல்லுங்க? நாளைக்கு நான் 6 மாசத்துல ஓட்டு கேட்க போகும்போது மக்கள் என்னை கேட்க மாட்டாங்களா? அன்னைக்கு நீ வந்து பிரச்சனை பண்ண, நீ கூட்டத்தை கூட்டினு சொல்லி என்னை பிரச்சனை. எங்களுக்கு தானே சார் மக்கள் தெளிவா எல்லாத்தையும் விட்டுவிட்டு அவ்வளவு பெரிய ஸ்டார்டம் விட்டுட்டு என் தலைவர் வந்திருக்காரு சார், சும்மா வருவோமா நாங்க? அதனால இந்த பிஎல்ஓ மெம்பர்ஸ்க்கு அடுத்து சொல்லிடுறேன், தயவு செஞ்சு சொல்றேன், எல்லா கட்சிக்கிட்டையும் ஒழுங்கா நடந்துக்கங்க. சும்மா நீங்க உங்களுக்கு வேண்டிய ஏன் நகர் மாமன்ற உறுப்பினர் கையில ஒவ்வொரு மாமன்ற உறுப்பினரும் போய் எஸ்ஐஆர் காப்பில வாங்குறாங்க. நான் ஒரு மாமன்ற உறுப்பினர் தான், என் கையில இதுவரை வந்துச்சா சொல்லுங்க? நான் என்ன ஜெயிச்சு வரலையா? இதே உங்க சின்னங்களை ஜெயிச்சு தானே நானும் வந்தேன், நகராட்சியில ஜெயிச்சேன். இப்போ 2024ல தமிழ்நாடு அரசு புதுக்கோட்டை மாநகராட்சியா தரம் உயர்த்துச்சு. நான் மாமன்ற உறுப்பினர், நானும் மாமன்ற உறுப்பினர் தானே. நீங்க எல்லாம் வந்து வேலை பாத்தீங்கல்ல, முதல் மாமன்ற உறுப்பினர் நம்ம தமிழக வெற்றி கழகத்துல நம்ம தானே. ஏன் நம்ம புறக்கணிக்கிறாங்க இங்க புதுக்கோட்டை மாநகராட்சியில சொல்லுங்க? இதெல்லாம் தவறுங்க, ரொம்ப தவறு. அடுத்த இனிமே ஏதாவது பண்ணீங்கன்னா வார வாரம் நான் போராட்டம் அறிவிப்பேன். இதெல்லாம் சாம்பிள் தான். வார வாரம் போராட்டம் அறிவிப்பேன், உங்களுக்கு வேலைகள் அதிக கொடுத்துருவேன். இன்னைக்கு நான் போராட்டம் போட்டா நேஷனல் நியூஸ் சொல்லிட்டேன், உண்மையாலே சொல்றேன், போராட்டம் போட்டுருவேன். மாசம் மாசம் வார வாரம் 2000 பேர் இனிமே திரட்டுவேன். இனிமே எங்களை நீங்க புறக்கணிச்சீங்கன்னா நாங்க என்ன சொல்றோம் உங்களுக்கு, மக்களுக்கு சாதாரணமா இருக்கும். எஸ்ஐஆர் காப்பியா போய் ஒழுங்கா இன்னொன்னு சொல்றேன், நீங்க ஆளுங்கட்சியோட போய் பிஎல்ஓ கொடுக்குறீங்க, எப்படி தாவேக்காவுக்கு அவங்க ஃபில் பண்ணுவாங்க? எப்படி பண்ணுவாங்க சொல்லுங்க? அவங்களுக்கு தான் பண்ணுவாங்க, எங்களுக்கு எப்படி பண்ணுவாங்க? நிறைய ப்ரூஃபே வச்சிருக்கேன். இது மாதிரி இந்த ஒரு 4 நாள்ல நடந்த விஷயம் எடுத்து வெளியில விட்டேன்னா சமூக தளங்கள்ல வெளியில விட்டா பெரிய இதாயிரும். அதனால இன்னைக்கு சொல்றேன், நியாயமா நடந்துக்கங்க, கண்ணியமா நடந்துக்கங்க. கடவுள் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்காரு, தப்பா போயிரும். ரொம்ப தவறு பண்றீங்க எல்லாரும், நியாயமா இருங்க, சக்கரை மாறும்.
சரி, இப்ப அடுத்து ஏன் தமிழக வெற்றி கழகம் SIR நம்ம வந்து குளறுபடின்னு சொல்லி எதுக்குறோம்? காரணம் என்ன? ஒண்ணு ஒண்ணா படிக்கிறேன், கொஞ்சம் கேளுங்க பிளீஸ். இந்திய அரசியல் அமைப்பு கொடுத்த அடிப்படை உரிமை 18 வயதை இந்திய குடிமக்கள் அனைவரும் அளிக்கப்பட வாக்குரிமை. தேர்தல் ஆணையத்தின் முக்கிய பணி இந்திய மக்களோடு வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டியது, தகுதி இல்லாதவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவது. தகுதியுள்ள வாக்காளர்களின் வாக்குரிமையை பாதுகாப்பது ஆணையத்தோடு தலையாய பணி. அதற்காக அவர்கள் மேற்கொள்ளும் நடைமுறையில் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் உதாரணத்திற்கு தமிழ்நாட்டில் போன 2024 வருஷம் அக்டோபர் மாதத்தில் இருந்து இந்த வருடம் ஜனவரி மாதம் வரை வாக்காளர் வரைவு திருத்தம், அதாவது ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன், இதுக்கு பேர் SSR என்ற ஒன்றை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. கிட்டத்தட்ட 3 மாதம் இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில் இந்த வருஷம் தமிழகத்தில் புதுப்பிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட ஒரு வருஷம் கூட ஆகல. எந்த ஒரு தேர்தல் ஆணையமும் கடைசி வாக்காளர் பட்டியலை புதுப்பித்ததோ அதே ஆணையம் இப்போ சிறப்பு தீவிர திருத்தம் என்ற பெயரில் புதிதாக வேகமாக ஒரு திருத்தம் செய்து கொண்டு இருக்கிறது. இந்த பெரிய முரணுக்கும் வினோதமான செயல்பாட்டுக்கும் காரணம் என்ன? இதிலிருந்தே இந்த SIR முறைக்கு பின்னுள்ள விஷயம் என்னவென்று நாம் சந்தேகிக்க வேண்டியது இருக்கின்றது. மற்றும் இந்த வருடம் ஜூன் மாதம் பீகார் மாநிலத்தில் முதல் முதலாக SIR அறிவித்தது தேர்தல் ஆணையம். மிக குறைந்த கால அவகாசம், சுலபமாக கொடுக்க முடியாத ஆவணங்கள், உடனே தொடர்பு கொள்ள முடியாத நிலைமையில் தேர்தல் ஆணையத்தோடு பொறுப்பாளர்கள் என பல்வேறு சிக்கல்கள் நடுவுல அங்கு அந்த திருத்தம் நடந்தது. ஆதார் கார்டை கூட உயர் நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகுதான் அதை ஒரு துணை ஆவணமா கொடுக்கலாம் என்று சேர்த்தார்கள். இதனாலே பல லட்சம் மக்களோட வாக்குரிமை பறிக்கப்பட்டதா அங்குள்ள எதிர்க்கட்சிகள் எல்லாம் கடுமையாக குற்றச்சாட்டு வைத்தார்கள். அதே நிலைமைதான் இங்கு வந்துடக்கூடாது என்று குறிப்பா வாக்காளர் அடையாள அட்டையை சரிபார்க்கிறோம் என்ற பெயரில் எந்த ஒரு தமிழரின் வாக்கும் பறிபோயிடக்கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வுகளை நம்ம இதை எதிர்க்கின்றோம். தமிழ்நாட்டில் மொத்தம் 6,41,00,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் வீடு வீடாக சென்று நேரடியாக பார்த்து வாக்கு திருத்த பணி செய்ய வெறும் 68,000 பூத் நிலை அதிகாரிகள் மட்டுமே நியமனம் செய்திருக்கிறார்கள். யதார்த்தத்தில் ஒரு மாதத்தில் வாய்ப்பே இல்லாத இந்த விஷயத்தில் இருந்து இந்த வாக்காளர் அடையாள அட்டையை புதுப்பிக்கிற திருத்தம் இல்லை, வாக்காளர் உரிமையை பறிக்கின்ற வேலை என்ற அச்சம் நமக்கு எழுகிறது.
நவம்பர் டிசம்பர் மாதம் வழக்கமோ வடகிழக்கு பருவமழையோ பெய்யும் மாதம். இப்போது வெள்ள பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை, பேரிடர் மீட்பு பணிகள் போன்றவற்றில் ஈடுபடுவதுதான் அதிகம் பூத் நிலை அதிகாரிகளுக்கு இருக்கின்றது. இதனால் அந்த பணிகளுக்கு ஆட்கள் இல்லாததால் தமிழ்நாடு மோசமான பாதிப்பை பார்க்கும் ஆபத்து உள்ளது. இப்போ இவங்க வந்து இந்த பணியை பண்றேன்னு சொல்லிட்டு இப்ப மழையோ வெள்ளமோ பெஞ்சிச்சுன்னா இப்ப அவங்க தான் இங்க வந்து இந்த அரசு அதிகாரி தான் இந்த பணியை பாக்குறாங்க. அப்ப இது எப்படி எதிர்கொள்வாங்க நீங்களே சொல்லுங்க. பெரும்பாலான பிஎல்ஓக்கள் அங்கன்வாடி மற்றும் ஆரம்ப நிலை பள்ளி ஆசிரியராக இருக்கிறார்கள். காலையில் பள்ளி வேலையை முடித்துவிட்டு மதியம் இந்த பணியில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு அவ்வளவு பணிச்சுமை ஏற்படுகிறது. மக்களுக்கு விரைவாக சேவை கொடுப்பதில் தடை மேல் தடை கொண்டிருக்கிறது. இப்ப இந்த ஒண்ணுனால பல துறைகள்ல பிரச்சனை வருது. அவங்க எல்லாம் புலம்புறாங்க, யாருன்னு நம்ம சொல்ல முடியாது. அரசு அதிகாரிகளே எங்க கிட்ட எங்களை இங்கேயும் பார்க்க சொல்லி அங்கேயும் பார்க்க சொல்லி எதுக்கு நம்ம இதுல சேர்ந்தோங்கிற லெவல்ல அவங்க ஃபீல் பண்றாங்க. கடைசியாக முழுமையாக வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்த 2002ஆம் ஆண்டு அல்லது 2005ஆம் ஆண்டு பட்டியலில் தங்கள் பெயர் இருக்கிறதா அல்லது தங்கள் பெற்றோர் பெயர் இருக்கிறதா என வயதுக்கேற்ப வாக்காளர்களை அவசியம் கண்டறிய வேண்டும். ஆனால் அதற்கு முறையான படிவங்கள் பெரும்பாலான பிஎல்ஓக்கள் இல்லை என்ற புகாரின் எழுந்து வருகிறது. மேலும் புதிய வாக்காளருக்கு ஒரு படிவம், ஏற்கனவே வாக்காளராக இருப்பவர்கள் ஒரு படிவம் போன்றவை பிரித்து கொடுப்பதில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருப்பதை குவியும் புகார்கள் சொல்கின்றன. பிஎல்ஓ ஒரு வீட்டிற்கு செல்லும் போது அந்த வீட்டு பூட்டியிருந்தாலோ அப்பொழுது அந்த வீட்டில் யாரும் இல்லை என்றாலோ திரும்ப பிஎல்ஓ அந்த வீட்டிற்கு போவாரா? முதல்ல சொல்லுங்க. இப்போ பிஎல்ஓ வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் கொண்டு வராரு, நம்ம இல்ல பூட்டி இருக்கு, நீங்க வேலைக்கு போயிருப்பீங்க, அவர் திருப்பி வருவாருன்னு நமக்கு என்ன உத்தரவாதம்? எல்லாருமே ஆன்லைன் யூஸ் பண்ணுவாங்களா? சாமானிய மக்களுக்கு ஆன்லைன்ல என்னன்னு தெரியுமா? நம்ம படிச்சவங்களுக்கு தெரியும். அன்றாட கூலி வேலை பார்க்கிறவங்களுக்கு எப்படி ஆன்லைன்ல ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க சொல்லுங்க? பிஎல்ஓ ஒரு வீட்டிற்கு சென்று பார்த்து விட்டார் என்பதற்கு என்ன சாட்சி? அதற்கு யார் பொறுப்பேற்பது சொல்லுங்க? யார் பொறுப்பேற்பா? இப்போது சில இடங்களில் படிவத்தை தாண்டி எந்தவித கூடுதல் ஆவணங்களும் தேவையில்லை என்று பிஎல்ஓக்கள் சொல்கிறார்கள். தேர்தல் ஆணையமோ அவர்கள் கேட்கும் 12 ஆவணங்களை ஒற்றை துணை ஆவணமாக இணைக்க வேண்டும் என்ற விதமாக வைத்திருக்கிறது. இந்த பல்வேறு குழப்பங்கள் தீர்ந்து ஒரே நிலையான அறிவிப்பு எப்போது வெளியாகும் சொல்லுங்க? இவையெல்லாம் ஆன்லைன் விண்ணப்ப முறை மேலும் மக்கள் பாதிக்கும் விதமாக உள்ளது. அனைத்து மக்களிடமும் தனிப்பட்ட டிஜிட்டல் மொபைல் இல்லாத நிலையில் ஓட்டர் ஐடி நம்பரை, மொபைல் நம்பரை ஆன்லைனில் இணைக்க என்று தொடங்கி இ கையெழுத்து இட வேண்டும் என்பதை மனதில் எளிதில் விண்ணப்பத்தோடு முடியாத நிலைமைதான் உள்ளது. முதல் தலைமுறை வாக்காளர்களை இளைஞர்களுக்கு இந்த முறை முழுக்க பாரபட்சமாக இருக்கிறது. 1987ஆம் ஆண்டு முன் பிறந்தவர்கள் தங்களுடைய அடையாள சான்றிதழை கொடுத்தால் போதும். 1987 to 2004ஆம் ஆண்டு இடையில் பிறந்தவர்கள் தங்கள் அடையாளத்தை சான்றிதழோடு தங்கள் பெற்றோரின் ஒருவரின் அடையாளம் சான்றிதழ் இணைக்க வேண்டும். ஆனால் 2004ஆம் ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்கள் தங்கள் அடையாள சான்றிதழை சேர்த்து தங்கள் பெற்றோர் இருவரின் சான்றிதழையும் கொடுக்க வேண்டும். இவர்களுக்கு மட்டும் ஏன் இந்த கடுமையான பாரபட்சம்? ஏன் இளைஞர்களுக்கு மட்டும் கடுமையான இந்த பாரபட்சம் சொல்லுங்க? ஜனநாயகத்தில் ஏன் இப்படி ஒரு பலப்பரீட்சை என தேர்தல் ஆணையம் விளக்க வேண்டும். குறிப்பாக பெற்றோர் இல்லாத ஆதரவற்ற இளைஞர்களுக்கு இது கடுமையான சவாலாக மாறியிருக்கிறது. 1950ஆம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் எந்த ஒரு வாக்காளரின் வாக்குறுதியை நீக்கும் முன்பும் அவரிடம் உரிய விளக்கம் கேட்டு அவர் ஒப்புதலோடு அதை நீக்க வேண்டும் என்ற ஜனநாயகத்தின் ஆகச்சிறந்த குடிமக்கள் அதிகாரத்தை கொடுக்கிறது. ஆனால் இப்போது நடக்கும் முறை அதற்கு தலைகீழாக உள்ளது. எந்த ஒரு தமிழரும் வாக்குரிமையும் பறி போவதை பார்த்து கொண்டு தமிழக வெற்றி கழகம் இருக்காது என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்களே, உங்கள் பிஎல்ஓ உங்களை தேடி வர்ற வரை காத்திருக்காதீங்க. நீங்க உங்க ஏரியா பிஎல்ஓவை தொடர்பு கொண்டு கணக்கிட்டு படிவத்தை வாங்கி நிரப்புங்க. உதவிகள் தேவைப்பட்டால் தமிழக வெற்றி கழக தன்னார்வலர்கள் நிர்வாகிகிட்ட கேளுங்க, அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. நம்ம உரிமை காப்போம், நம் மக்களை காப்போம். குழப்பத்தில் ஒரு தமிழனின் வாக்கும் போகக்கூடாது. நாங்கள் போராடுவது மக்களுக்காக, ஜனநாயகத்துக்காக, மரியாதைக்காக, நியாயத்துக்காக தான். என் வாக்கு என் உரிமை, அதை யாரிடமும் விட்டு தர மாட்டோம். இந்த அருமையான என்னுடைய இந்த தலைமையுரையை கேட்க எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
ஒரு அருமையான உரை. இந்த எஸ்ஐஆர்ல என்னென்ன